வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். கால்நடை வளர்ப்போரின் வருமானத்தை வரும் ஐந்து ஆண்டுகளில் இருபது சதவீதம் உயர்த்துவதற்கான நடவடிக்கையை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இண்டிகோ நிறுவனத்தின் நெருக்கடியை சாதகமாக பயன்படுத்தி இதர விமான நிறுவனங்கள் உள்நாட்டு சேவைக்கு கூடுதல் கட்டணம் வசூலிக்கக்கூடாது என்று சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் எச்சரித்துள்ளது. தித்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு தமிழக மக்களின் சார்பில் நிவாரணப் பொருட்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையிலிருந்து அனுப்பி வைத்தார். தமிழகத்தின் கடலோர மற்றும் உள் தமிழக மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றிபெற இருநூற்று எழுபத்தோரு ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். கால்நடை வளர்ப்போரின் வருமானத்தை வரும் ஐந்து ஆண்டுகளில் இருபது சதவீதம் உயர்த்துவதற்கான நடவடிக்கையை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் சனாதரில் இன்று பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், பால்வளத்துறையில் சுற்றுவட்ட பொருளாதார நடைமுறை கொண்டுவரப்பட்டு மேம்படுத்தப்படும் என்று கூறினார். ஆசியாவிலேயே மிகப்பெரிய பனாஸ் பால் பண்ணையில் சுற்றுவட்ட பொருளாதார மாதிரி வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதனை நாடு முழுவதும் விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளை அரசு மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் கூறினார். தேசிய கோகுல இயக்கம், கால்நடை வளர்ப்பு கட்டமைப்பு, கால்நடை நோய் தடுப்பு திட்டம், பால்பண்ணை மேம்பாடு ஆகிய இலக்குகளை முன்னிறுத்தி இரண்டாவது வெண்மை புரட்சியை வெற்றிபெறச் செய்ய முயற்சி எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற குழுவினர் பனாஸ் பால் பண்ணையை பார்வையிட்டுள்ளதாகவும் அவர்களுடனான ஆலோசனைக் கூட்டத்திற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பனாஸ் பால் பண்ணையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பயோ செறிவூட்டப்பட்ட எரிவாயு திட்டத்தையும் இயற்கை உர தொழிற்சாலையையும் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைத்தார். பொருளாதாரம் மற்றும் சமூக ரீதியாக பின்தங்கிய மக்களை மேம்படுத்த கல்வி அவசியம் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் உள்ள கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய அவர், நாட்டையும் சமூகத்தையும் வளம் மிக்கதாக உயர்த்த மாணவர்கள் தங்களது கடமையை செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். பொது வாழ்வில் நேர்மையாக இருந்து மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற உறுதிப்பாட்டோடு உள்ளவர்கள் அரசியலுக்கு தேவை என்று அவர் வலியுறுத்தினார். நூற்று நாற்பது கோடி மக்களின் எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்யும் நோக்கத்தோடு அரசியல் தலைவர்கள் செயல்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். பொதுவாழ்வு மற்றும் அரசியல் குறித்த நேர்மறையான சிந்தனைகளை மாணவர்களிடையே உருவாக்கும் பொறுப்பு பல்கலைக்கழகங்களுக்கு உள்ளதாக அவர் கூறினார். அதிக அளவில் இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் பொது வாழ்வில் பங்கேற்க முன்வர வேண்டும் என்றும் அவர்களின் ஒத்துழைப்பினால் நாட்டை வலிமையாக்க முடியும் என்றும் உலக அளவில் நன்மதிப்பை உருவாக்க முடியும் என்றும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
இண்டிகோ நிறுவனத்தின் நெருக்கடியை சாதகமாக பயன்படுத்தி இதர விமான நிறுவனங்கள் உள்நாட்டு சேவைக்கு கூடுதல் கட்டணம் வசூலிக்கக்கூடாது என்று சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பாக சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள உத்தரவில் ஐநூறு கிலோமீட்டர் தூரத்திற்கான உள்நாட்டு விமான போக்குவரத்துக்கு அதிகபட்சமாக ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை மட்டுமே கட்டணம் வசூலிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐநூறு கிலோமீட்டரில் இருந்து ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை பனிரெண்டாயிரம் ரூபாயும், ஆயிரம் கிலோமீட்டரிலிருந்து ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு பதினைந்தாயிரம் ரூபாயும், அதற்கு மேல் அதிகபட்சமாக பதினெட்டாயிரம் ரூபாய் வரையும் அதிகபட்ச கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதை சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது. தித்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு தமிழக மக்களின் சார்பில் நிவாரணப் பொருட்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னை துறைமுகத்திலிருந்து அனுப்பி வைத்தார். இதேபோன்று தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து நிவாரணப் பொருட்களை மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் அனுப்பி வைத்தார். பருப்பு, சர்க்கரை, பால் பவுடர், வேட்டிகள், சேலைகள், போர்வைகள் உள்ளிட்ட பொருட்கள் இதில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளின் கீழ் இதுவரை தொன்னூற்றொன்பது புள்ளி எட்டு ஆறு சதவீத விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதன்படி ஆறு கோடியே நாற்பது லட்சத்து இருபத்து நான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்கு விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதில் தொன்னூற்று எட்டு புள்ளி ஆறு ஒன்பது சதவீத விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையே நாமக்கல் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியலில் உள்ள தொன்னூற்றாறு சதவீதம் பேரின் கணக்கீட்டு படிவங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி தெரிவித்தார்.
எங்களுடைய மாவட்டத்தில் ராசிபுரம், சேந்தமங்கலம், நாமக்கல், பரமத்திவேலூர், திருச்செங்கோடு மற்றும் குமாரபாளையம் உள்ளிட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பதினான்கு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் வாக்காளர்கள் தற்பொழுது வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளார்கள். அதுல சுமார் இன்னைக்கு வரைக்குமே தொண்ணூத்தி ஆறு சதவீத வாக்காளர்களை நாம் வந்து என்ரோல் பண்ணிட்டோம். ஒரு வார காலம் நமக்கான நீட்டிப்பு காலம் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு நான்கு சதவீத வாக்காளர்கள் வந்து அவங்களுடைய வாக்காளர் படிவங்களையும் பூர்த்தி செய்து அவங்களும் தங்களுடைய வாக்காளர் பட்டியலை இணைத்துக் கொள்ள வேண்டும்ங்கிறதையும் நாங்கள் பல கட்டங்களாக வலியுறுத்தி வருகிறோம். இதுலேயும் எங்களுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. அவங்களோட சேர்த்து அரசு அலுவலர்கள், நம்மளுடைய டிபிசி ஒர்க்கர்ஸ், தன்னார்வலர்கள், பஞ்சாயத்து செயலர்கள், பஞ்சாயத்து கிளார்க்கு, பணித்தள பொறுப்பாளர்கள் சுமார் ஒரு மூவாயிரம் பேரை நம்ம இந்த பணிக்காக பயன்படுத்தி அனைத்து வாக்காளர்களையும் தீவிர திருத்த பணியில கொண்டு வரணுங்கிறதுக்காக செயல்படுத்திட்டு இருந்தோம். ஒன்று இரண்டு நாட்களுக்குள்ள நீங்க பூர்த்தி செய்த படிவங்களை எங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா முழுமையான வாக்காளர் பட்டியலை நாங்க தயார் பண்ணி வெளியிட காத்திருக்கிறோம்.
தமிழகத்தின் கடலோர மற்றும் உள்தமிழக மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
தமிழக கடலோர மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களிலும், உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், நாளை ஏழாம் தேதியன்று தென் தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு கடற்பகுதிகளிலும், கேரள கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளிலும், எட்டாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுமார் இருபத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாநில அமைச்சர் திரு காந்தி பயனாளிகளுக்கு இன்று வழங்கினார். டாக்டர் அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு தென்காசியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுமார் எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் திரு கமல் கிஷோர் வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் பூங்குணம் ஊராட்சியில் மாணவர்களுக்கு கல்வி மற்றும் விளையாட்டு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. திருச்சி ரயில்வே ஜங்ஷனில் ரயில்வே பாதுகாப்புப் படையினர் நடத்திய சோதனையில் பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்புடைய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. ஜம்மு காஷ்மீரில் பணியின்போது வீர மரணமடைந்த திருவள்ளூர் மாவட்டம் சத்திரஞ்செயபுரம் ஊராட்சியைச் சேர்ந்த ராணுவ வீரர் சக்திவேலின் உடலுக்கு மாநில அரசு சார்பில் காவல்துறை மரியாதையுடன் இருபத்தோரு குண்டுகள் முழங்க இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்டது. காஞ்சிபுரம் அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில் குடமுழுக்கு திருவிழா வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளதையொட்டி அன்றைய தினம் காஞ்சிபுரம் நகரத்தை சுற்றியுள்ள நூற்று நாற்பத்தொன்பது பள்ளிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இருநூற்று எழுபத்தோரு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்து வரும் இந்தியா சற்றுமுன் வரை பதினோரு ஓவரில் விக்கெட் இழப்பின்றி ஐம்பத்து நான்கு ரன் எடுத்துள்ளது. விசாகப்பட்டினத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் முதலில் பேட் செய்த தென்னாப்பிரிக்கா நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து ஓவரில் இருநூற்று எழுபது ரன்னுக்கு ஆட்டமிழந்தது.
குவஹாத்தி மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மிதுன் மஞ்சுநாத் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கால்நடை வளர்ப்போரின் வருமானத்தை வரும் ஐந்து ஆண்டுகளில் இருபது சதவீதம் உயர்த்துவதற்கான நடவடிக்கையை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இண்டிகோ நிறுவனத்தின் நெருக்கடியை சாதகமாக பயன்படுத்தி இதர விமான நிறுவனங்கள் உள்நாட்டு சேவைக்கு கூடுதல் கட்டணம் வசூலிக்கக்கூடாது என்று சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் எச்சரித்துள்ளது. தித்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு தமிழக மக்களின் சார்பில் நிவாரணப் பொருட்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையிலிருந்து அனுப்பி வைத்தார். தமிழகத்தின் கடலோர மற்றும் உள்தமிழக மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற இருநூற்று எழுபத்தோரு ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.